ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோயில் திருவிழாக்காக எங்கள் ஆத்தா வீட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ கோயில் திருவிழா பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. மறுநாள் பார்த்திங்கன்னா நான்வெஜ் சமைக்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா மதிய சாப்பாடு இன்றைக்கி என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு ரத்தம். அதுவும் பார்த்திங்கன்னா மிது வந்து ஆசைப்பட்டு கேட்டால் ஆட்டு ரத்தம் வாங்கிட்டு வர சொல்லி, அதனால் ஆட்டு ரத்தம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆட்டுக்கறி. இது பார்த்திங்கன்னா மீன், மத்தி மீன். இது மூணு தான் இன்றைக்கி வந்து மதிய சாப்பாட்டுக்கு சமையல் பண்ண ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம போய் இதை வந்து சமையலுக்கு முன்னாடி போய் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ரத்தத்தை சுத்தம் பண்ணிட்டு வந்துடலான்னு. ஏன்னா பார்த்திங்கன்னா அதில் வந்து தண்ணி நிற்கிது, அதனால் உருகி உருகி வரனால ஃபஸ்ட்டு நம்ம ரத்தத்தை வந்து அலசிட்டு செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ ரத்தத்துக்கு பார்த்திங்கன்னா நல்லா வந்து ரத்தத்தெல்லாம் நல்லா உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சமையல் பண்ண ஆரம்பிக்கணும். ரத்த பொரியல் பண்ணுறதுக்கு வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து வதக்கிட்டு அடுத்து வந்து உதுத்து வச்சுக்கிற ஆட்டு ரத்தத்தையும் அதிலே கலந்துக்க வேண்டியதுதான். இப்போ வந்து புளி ரசம் வச்சுக்கிட்டு இருக்கேன். அனிதாக்கா பார்த்திங்கன்னா நான் வந்து சமையல் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மிதுவும் மகியும் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம்மா. புது இடமா இருக்கனால வந்து எங்கேயும் விளாட போகாமல் வீட்டுக்குள்ளேயே ரெண்டு பேரும் விளாண்டுக்கிட்டு ஒருத்தர் ஒரு மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்குறாங்க. நிலா பாப்பா பார்த்திங்கன்னா தூங்க வச்சாச்சு. ஏன்னா மதிய டயத்துலலாம் தூங்கிட்டாங்கன்னா சட்டுன்னு வேலை பார்த்துலான்னு சொல்லிட்டு அவங்கள தூங்க வச்சாச்சு. இப்போ அவங்க தூங்கிக்கிட்டு இருக்காங்க.
என்ன கறி மகி?
ஆட்டுக்கறி.
ஆட்டுக்கறியாடா?
இப்போ பார்த்தீங்கன்னா மத்தியானத்துக்கு வந்து சாப்பாடு சமைச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ மீன் வறுவலுக்கு வந்து மசாலாலாம் சேர்ந்து நான் கலந்துக்கிட்டு இருக்கேன். அனிதாக்கு பார்த்தீங்கன்னா டீ போட்டு ஆற்றிட்டு இருக்காங்க எல்லாருக்கும். இப்போ நம்ம மீனுக்கு வந்து மசாலா தடவிட்டு அப்புறம் மீன் வறுக்க ஆரம்பிக்கலாம். குழம்பு பார்த்தீங்கன்னா தாளிச்சு ஊற்றியாச்சு, மட்டன் குழம்பு. பக்கத்துலேயே ரசமும் வந்து ரெடி பண்ணி தாளிச்சு ஊற்றியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா வரகடுப்பில் வந்து சாப்பாடை வந்து கொதிஞ்சிட்டு இருக்கு. மீன் குழம்பு வைக்கல நாங்கள். இது என்ன மீனுக்கா? பாறை மீனா? அப்படி மத்தியா?
மத்தி
இல்லை இல்லை, பாறை,
கட்டு
பாறை மீன்.
மத்திரி பா காணங்கெண்டை சின்னது.
என்ன மீனுன்னு தெரியல. என்ன மீன் காணாங்கண்டை. அதை அப்படியே நாங்கள் வந்து வறுத்துடலான்னு சொல்லி தான் இப்போ மசாலாலாம் தடவியாச்சு.
அது ரெண்டு பீஸாக போட்டு இருக்கிறியா பிரியா? ஒரு ஒரு பீஸ் ஒரு ஒருத்தருக்கு வச்சுக்க முடியுமா?
இந்த சைடு என்ன நடக்குது?
எனக்கு பண்ணால்
இங்கே என்ன நடக்குது? டீ
டீ, மதிய டீ.
டீ ஒரு டம்ளர் 10 ரூபா, ஒரு டம்ளர் 10 ரூபா.
பார்த்தீங்கன்னா எல்லா சமையலும் சமைச்சு முடிச்சாச்சு. அடுத்து லாஸ்ட்டாக வந்து மீன் மட்டும்தான் வறுக்க வேண்டியது பாக்கி. இப்போ வரகடுப்புலேயே வந்து மீன் வறுக்க போகிறோம் நம்ம. இதெல்லாம் வந்து மசாலா போட்டு கலந்து வச்சுருக்கேன்.
சரி பிரியா, போதும், ரொம்ப போடக்கூடாது.
போதும். பார்த்தீங்கன்னா மத்தியானத்துக்கு வந்து சாப்பாடெல்லாம் சமைச்சாச்சு. என்னென்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரத்த பொரியல், அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு, அதுக்கப்புறம் ரசம், இது பார்த்தீங்கன்னா மீன் வறுவல். இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எங்களோட மத்தியான சாப்பாடு. ஓகே, எல்லாருக்குமே விருந்தா?
ஆமாம், திருவிழா முடிஞ்சு விருந்து வைக்கிறாங்க நமக்கு மாமா வீட்டில்.
சரி, இன்னைக்கு விருந்து வைக்கிறாங்க. அதனால நாங்கள் எங்களோட விருந்தெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிடலாம். அம்லே சாப்பிடுவோமா?
மாமா என்ன கோயிலுக்கு போயிட்டு வரல, ஃபோன் அடிச்சா வரேன்னு இருக்காங்க.
அவங்க வந்து அங்கே கெடா வெட்டு வெட்டினாங்களே, அங்கே சாப்பிட்டுட்டாங்களா, அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க.
லேட்டாக வரேன்னாங்க.
லேட்டாக வந்து வர்றதுன்னு சாப்பிட்றாங்கன்னு சொன்னாங்க. அம்மளுக்கு ஃபர்ஸ்ட் அம்மளுக்கு தான் சாப்பாடு. மகிமி தேங்கக்கா வாங்க, வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ம்
தண்ணி இன்னைக்கு ஃபுல்லாக வரும். இங்கே அம்மளு எங்களை உட்காந்துருக்கு.
ம்
சாப்பாடு வைக்கட்டுமா?
எல்லாம் வரட்டும் வர்றாரு.
பார்க்கலையே.
என்னக்கா இப்படி கொட்டீங்களே?
தம்பிக்கு என்ன சுத்த?
நீலாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கிறாங்களா?
ரசம் இருக்கு
ரசம் இருக்கா
எனக்கு மட்டும்
ஆ, ரசம் இருக்கு.
இருக்கு இருக்கு.
நல்லா
உங்களுக்கு? என்ன குழம்பா ரசமா?
குழம்பு கொஞ்சோண்டு
அது குழம்பு என்ன ஊத்து?
என்ன நீலா அப்படி உட்காந்து சாப்பிட்றாங்க ஏன் அப்படியே?
வேண்டாம் கட்டமா இது. உள்ள உட்காந்தீங்கன்னா அத்தமா.
அதுக்கு அது பாப்பாவுக்கு இலையில உட்காந்து பழக்கம் இல்லைல்ல.
கொஞ்சோண்டுக்கா.
கொஞ்சம்
அவன் பாரு, அங்கே பாரு,
எடுத்து எடுத்து போதுங்கக்கா, போதுங்கக்கா, போதும்.
பார்க்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு.
சரி, நீங்க குழம்பு வேணுமா ரசம் வேணுமா தாங்க ரெண்டு பேருக்கும்.
குழம்புல உப்பு இல்லை பிரியா.
இது சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
அமுலு சாப்பிட்டுட்டீங்களா?